வணக்கம். இந்திய மக்கள் மோடியை, அமித்ஷாவை, தேர்தல் ஆணையத்தை பார்த்து இப்படி கேட்கிறார்கள். உங்களுக்கு சிறிதளவேனும் துணிச்சல் இருக்கும் என்றால் பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு இந்த கணத்தில் தேர்தலை சந்திப்பதற்கு தயாரா அப்படின்னு இந்திய மக்கள் இன்றைக்கு கேட்க துவங்கியிருக்கிறார்கள். சரி, அதற்கு இவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். துணிச்சல் இருந்தால் தானே. ஏன்னா இவர்களுடைய மூதாதையர்களே சுதந்திர போராட்டத்தில் என்ன துணிச்சலோடு இருந்தார்கள் என்பதை இந்திய மக்கள் நன்கு தெரியும் தானே. இப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான தலைப்புச் செய்தி ஒன்று வந்திருக்கிறது. என்ன? துணை ஜனாதிபதி தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய சார்பாக போட்டியிடக்கூடியவர் சுதர்சன ரெட்டி என்று சொல்லக்கூடிய முன்னாள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய 99% ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தி. ஆனால் RSS ஊடகமாக இருக்கக்கூடிய தினமலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை உங்களுக்கெல்லாம் தெரியும். இதுதான் தினமலம், சரியா? இதில் அவன் ஒரு செய்தியை முதல்ல போட்டிருக்கிறான். என்ன அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்துங்க, திடீர் பல்டி, காங்கிரஸ் ராகுலுக்கு வாக்காளர் பட்டியல் கொடுத்தவர் புள்ளி விவரத்தில் பிழை என பகிரங்க மன்னிப்பு கோரினார். சஞ்சய் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் மாநில தேர்தல் ஆணையராக பணிபுரிந்தவர் இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்காராம். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒரு வாக்காளர் பட்டியலை வந்து ராகுல் காந்திக்கு கொடுத்துருக்கிறேன், காங்கிரஸுக்கு கொடுத்துருக்கிறேன், ஆனால் அவற்றில் பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். இதனால ராகுல் வந்து மாட்டிட்டாராம், காங்கிரஸும் ராகுலும் வந்து அம்பலமாகி விட்டார் அப்படின்னு தலைப்புச் செய்தியாக தினமலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகம் இன்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. நான் தினமலம் திட்ட கேட்கிறேன். நான் மகாராஷ்டிர சட்டமன்றத்தை பற்றியெல்லாம் நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி மகாதேவபுரா இல்லையா, இன்றைக்கு கர்நாடகாவில் ஒரு தொகுதியில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் அதிகமாக போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தான சங்கிகளுடைய தகப்பனார்கள் ABCDFGHIG 0 முகவரியில் பிறந்தவனுங்கெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ராகுல் காந்தி வெளியிட்ட ஆதாரங்கள் இல்லையா? இதில் ஏதாவது ஒன்றுக்கு ஒன்னே ஒன்றுக்கு இதுவரையிலும் தேர்தல் ஆணையத்தால் பதில் சொல்ல முடிந்திருக்கிறதா? நான் தினமலத்தை பார்த்து கேட்குறேன். நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை. நம்முடைய பிரதமர் மோடி என்ன அப்படின்னா, கடந்த 11 வருஷமாக எப்படி தப்பி பிழைத்து கொண்டிருக்கிறார் செய்தியாளர்களுடைய சந்திப்பிலிருந்து இல்லையா, தப்பி பிழைத்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் பார்த்துட்டு அவருக்காக வேலை செய்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற ஆள் முந்தா நாள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். நடத்துனதுக்கு அப்புறம் எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருக்கக்கூடிய விஷயம், இந்திய மக்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக ஒரு ட்விட்டு போட முடிஞ்சிருக்கா தேர்தல் ஆணையரால்?
நான் தினமலத்தை பார்த்து கேட்குறேன். சரி, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் எடுப்போம். அதாவது மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் வாக்கு மோசடி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது அன்னைக்கே வெளிவந்துருச்சு. இப்போ இவர் சஞ்சய் குமார் அப்படிங்கிற தேர்தல் ஆணையர் ரெண்டே ரெண்டு தொகுதிகளுக்கு மட்டும் அவர் கொடுத்துட்டு, அதை 2 தொகுதிகளில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல் மட்டும் பிழை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், 240 இடங்களில் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னாடி வந்த தேர்தல் கணிப்புகள் எப்படி? பெரிய தோல்வியை மகாராஷ்டிராவில் பாஜக சந்திக்கும், இந்தியா கூட்டணி அங்கே ஆட்சி அமைக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 30 இடங்களில், 40 இடங்களில் 30 இடங்களில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் முழுக்க முழுக்க பல்ட்டி அடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்த்தோம். குறிப்பாக மகாராஷ்டிராவில் தான் ஒரு ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சேர்ந்து, நாங்கள் பிஜேபிக்காரனுக்கு எவனுக்கு நாங்கள் ஓட்டே போடலையே, எப்படி இங்கே பிஜேபிக்காரன் வின் பண்ணுவான், எங்கள் ஊரில் ரீஎலெக்ஷன் வைக்கணும், நாங்களே எலெக்ஷன் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டத்தில் குதித்ததும், பிறகு காவல்துறையும் இராணுவத்தை எல்லாம் இறக்கி அங்கே வந்து மக்களை மிரட்டியதெல்லாம் நம்ம செய்தியாக பார்த்தோம் இல்லையா? தினமலத்துக்கு இது தெரியாதா என்ன? என்னடா செய்தி போடுறீங்க நீங்கள்? நக்குங்கடா, ஷூவை நக்குங்க நீங்கள். அது உங்களுடைய பாரம்பரியமாக நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற விஷயம், நீங்கள் நக்குங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்திய ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்டு இருக்கிற நீ, சரியா? ஜனநாயகத்தை காக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய மோசடியை செய்திருக்கிறது என்பது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. அதை பெரும்பாலான ஊடகங்கள் இன்னைக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீ வந்து என்ன சொல்லியிருக்கிற, காங்கிரஸுக்கும் ராகுல் காந்திக்கும் கொடுத்த வாக்காளர் பட்டியலில் வந்து அதில் வந்து பிழை இருக்குது அப்படின்னு ஒரு செய்தியை நீ போடுற. என்னடா நீ மூழ்க போறடா, நீ மூழ்க போற, நீ மூழ்க போற, அவ்வளோதான். அந்த பதட்டத்தில் நீ என்ன பேசணும்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு புரியுது. சரி, இப்போ நம்ம ராகுல் காந்தி விஷயத்துக்கு வருவோம். ராகுல் காந்தி தெளிவாக சொல்லியிருக்கிறார் இன்றைய தினம். என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் 3 தேர்தல் ஆணையர்களும் அதற்கான பலனை அனுபவிக்கப் போகிறார்கள், சிறைக்கு செல்வார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பங்களாதேஷில் என்ன நடந்தது இதே மாதிரி தாங்க நடந்தது. இன்றைக்கி அவனுங்கெல்லாம் சிறையில் இருக்கிறானுங்க, தேர்தல் தலைமை பொறுப்பில் இருந்தவெல்லாம் சிறையில் இருக்கிறான். நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அது விரைவில் இந்தியாவிலும் நடக்கும் என்பதை எச்சரிக்கையாக ராகுல் காந்தி பதிவு செய்திருக்கிறார். நல்லா கவனமாக வச்சுங்க. இதுக்கிடையில் இன்னொரு செய்தி நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய சம்பித் பாத்ரா, இந்த சம்பித் பாத்ரா என்று சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்ன விளக்கம் அப்படின்னா, ராகுல் காந்தி இன்னைக்கு வந்து ஒரு கலவரம், அவர் வந்து இந்தியா முழுவதும் ஒரு பதட்டத்தையும் கலவரத்தையும் உருவாக்குவதற்கு அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. தேர்தல் ஆணையம் தான் விளக்கம் கொடுத்துருச்சே. தேர்தல் ஆணையம் என்னப்பா விளக்கம் கொடுச்சது? எப்பா சம்பித் பாத்ரா என்ன விளக்கம் கொடுத்தது?
கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? எப்பா எப்படிப்பா இவ்வளோ முகவரியில் சீரோன்னு வந்தது அப்படின்னு கேட்டாங்க. சரி, சீரோன்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான்? மோடியினுடைய ஆட்சியில் இங்கே நிறைய பேர் வந்து பாலத்துக்கடியில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான், வீடும் இல்லை குடியும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாரும் நாசமாக போயிட்டான்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது. சரி, அப்போ திரும்ப அவங்க கேட்குறாங்க இல்லையா, எந்த ஆவணத்தினுடைய அடிப்படையில் எந்த ஆவணமும் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க கையில் என்ன மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் இருக்கா? நீ சொன்ன தேர்தல் ஆணையம் சொன்ன மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் பாலத்துக்கடியில் இருக்கிறவங்கள்ட்ட இருக்கா? பாஸ்போர்ட் இருக்கா? என்ன இருக்குது? அப்போ எப்படி கொடுத்த நீ, எப்படி அவங்களுக்கு வாக்காளர் பட்டியலில் சேர்த்த அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு இருக்கா இல்லையா? அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு துப்பு இல்லை. ஆனால் நீ வந்து என்ன சொல்கிற, ராகுல் காந்தி கலவரத்தை உருவாக்க போகிறேன்னு ஒன்று சொல்கிறேன் உனக்கு, சம்பத் பாத்ராவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு செய்தியை சொல்கிறேன். எமர்ஜென்சி காலகட்டத்தில் இதே பீகார்ல இருந்து தான் ஒரு புயல் உருவானது. ஜெயபிரகாஷ் நாராயண் தெரியுமா உனக்கு? பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரன் ஜெயபிரகாஷ் நாராயண் யார் தெரியுமா? இப்போ எமர்ஜென்சியை பற்றி ஆர்எஸ்எஸ்காரன் பேசுவான். அப்போ எமர்ஜென்சியை பற்றி பேசுனா நம்ம ஆர்எஸ்எஸ்காரனை பற்றி இன்னொன்று பேசுவோம். என்ன பேசுவோம்னா, இந்திரா காந்தி அம்மையாருக்கு எங்களெல்லாம் எங்கள் ஆர்எஸ்எஸ்காரனெல்லாம் ஜெயிலேருந்து விடுதலை பண்ணால் நாங்கள் உங்களுக்கு சேவை பண்ணுறோன்னு பிரிட்டிஷ்காரருக்கு சொன்ன மாதிரி சொன்னால் தேவரஸ் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் போக வேண்டாம், சரி, அதெல்லாம் அப்படி விட்டுருவோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதற்கு முன்னால் மையம் கொண்ட புயல் எங்கிருந்தது அப்படின்னா பீகார்லேருந்து. அது ஜெயபிரகாஷ் நாராயண் உருவில் இருந்தது, ஞாபகம் இருக்கா? இப்போ இன்னொரு புயல் அதே பீகார்ல இருந்து உருவெடுத்திருக்கிறது. அதனுடைய பெயர் ராகுல் காந்தி. இந்திய மக்கள் சொல்கிறார்கள் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி தான் என்று. நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்திய வரலாற்றில் ஒரு ரொம்ப முக்கியமான சம்பவங்கள்னு ஒரு டாப் 10 அப்படி எடுத்தீங்கன்னா அதில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக ராகுல் காந்தி மோடிக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராகவும் இன்றைக்கு புட்டு புட்டு வைத்திருக்கிறார் அல்லவா? கையும் களவுமா சிக்க வச்சிருக்கிறார் இல்லையா? எங்கே தப்பவே முடியாதுங்க, தப்பவே முடியாது. கையும் களவுமாக மாட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சௌக்கிதார் சோர்ஹே என்றைக்கோ அவர் முழங்கி விட்டார், என்றைக்கோ சொல்லிவிட்டார். நம்ம தான் நம்புறதுக்கு டைம் ஆச்சு. அவர் அன்னைக்கே சொல்லிட்டார், சௌக்கிதார் சோர்ஹே என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான முழக்கம் அன்றைக்கே அவர் முன்வைத்திருக்கிறார் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஒன்றை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் இப்போது என்ன ஆனாலும் இவர்களுடைய ஆட்சி என்பது குறைந்த காலம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானால் ஆகலாம். இப்போ நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில் ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. இப்போ வந்து மோடி வெற்றி பெற்ற வாரணாசி இந்த மாதிரியான பல இடங்களில் இன்றைக்கு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி வந்து அங்கே பல சோதனைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முடிவில் அவையெல்லாம் போலி என்பதை அவர்கள் கண்டுபிடிக்கப் போகிறார்கள். அப்படி என்றால் விரைவில் மறுதேர்தல் வருமா, இந்த ஆட்சி கலைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் இன்றைக்கு முன் வந்திருக்கிறது. அதை பற்றி விவாதிக்கிறது ஒரு விஷயம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இனிமேல் இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல்களில் மோடியும் தேர்தல் ஆணையமும் இப்படிப்பட்ட மோசடிகளில் ஈடுபட முடியாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஆப்பு இல்லைன்னா செக்கு நம்முடைய ராகுல் காந்தி வைத்திருக்கிறார். அதனால தான் இந்திய மக்கள் ஒருமித்த குரலில் சொல்கிறார்கள், எங்கள் இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.